திமுகவை கருவறுக்க சூழ்ச்சி அரசியலை கையில் எடுத்த நடிகர் விஜய் கண்டுகொண்டு உஷாரான திமுக. என்ன சூழ்ச்சிப்பா அப்படின்னு ஆவலா கேக்குறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, உங்களுக்கே புரியும். தமிழக அரசியல் களத்தை இப்பதான் முழுமையா புரிந்து கொண்டார் போல் இருக்குது நடிகர் விஜய் அவர்கள். என்னன்றதை ஒவ்வொன்றா சொல்றேன். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த வியூஸ் அண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நடிகர் விஜய் அவர்கள் நடிகராக இருக்கின்ற பொழுதும் சரி, அரசியல் கட்சி தொடங்கின பிறகும் சரி, நிறைய பேருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். பல பேருக்கு இரங்கலும் தெரிவித்திருக்கின்றார். ஆனா எந்த இடத்திலும் சரி தலைவர்களுக்கு வெளியே வந்து மரியாதை செலுத்தினது கிடையாது. அது உயிரோடு இருக்கின்ற தலைவராக இருந்தாலும் சரி, இறந்த தலைவராக இருந்தாலும் சரி, வெளியே வந்து மரியாதை செலுத்தினது கிடையாது. ஆனா முதன்முறையாக நேற்று பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்கின்றார். அது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு இட்டு சென்றிருக்கிறது. இங்க இருக்கின்ற ஊடகத்தை நடிகர் விஜய் அவர்களால் சமாளிக்க முடியலைங்க, திமுகவையும் சமாளிக்க முடியலைங்க. அதனால நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக பாதையில போனா திமுக எதிர்ப்பிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் நினைக்கிறாருங்க. ஏன்னா திமுக கிட்ட நடிகர் விஜய்க்கு நிறைய விஷயங்கள் ஆக வேண்டியதா இருக்குது. பல விஷயங்கள்ல திமுக முட்டுக்கட்டை இடுது, நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி. அதையெல்லாம் தகர்த்து எறியலாம் என்று நினைக்கிறாரு. ஆனா அரசியல் கட்சி தொடங்குனதுனாலும் திமுக எதிராகவே அரசியல் செய்வதனாலும் நிச்சயமாக விஜய் அவர்களை விட்டு வைக்கல பல்வேறுபட்ட நெருக்கடி. ஆனா திமுகவை குளிர்விக்க வேண்டும். அதுக்கு என்ன, திமுக அரசியலை கையில் எடுத்தா திமுக கண்டிப்பாக நமக்கான வழியை திறந்து விடும் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் நினைக்கின்றார். ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் தெரியும், மாணவர் மாணவிகளுக்கு வந்து பாராட்டு சான்றிதழும் பரிசு பொருட்களும் வழங்கினார். ஆனா முதல் நாள் பேசுகின்ற போது எதுவும் பெருசா பேசல நடிகர் விஜய். ஆனா ரெண்டாவது வந்து பேசுகின்ற போது நீட்டுக்கு ஆதரவாக பேசினாரு, ஒன்றிய அரசு என்று சொன்னாரு, மாநில சுயாட்சி வேண்டும் என்று சொன்னாரு, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பேசினாரு. ஆனால் கடந்த காலங்கள்ல பெரியாரை பற்றியும் பேசினது கிடையாது, திராவிட அரசியலை பற்றியும் பேசினது கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மொழிப்போர் தியாகிகளுடைய கனவுகளை நிறைவேற்றுவேன், மொழிப்போர் தியாகிகளுடைய கனவை நிறைவேற்றுவது மட்டும் கிடையாது, அவங்க ஒவ்வொருத்தரையும் நான் போற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தலைவர்கள் என்றுதான் நடிகர் விஜய் அவர்கள் பயணப்பட்டார். திராவிட தலைவர்கள் என்று யாரெல்லாம் அடையாளப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் கடந்த காலத்துல நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்தே தெரிவிக்கல. பெரியாருக்கு இப்ப மட்டும்தான் பிறந்த நாள் வருதா? அரசியல் கட்சி தொடங்கின பிறகு பிறந்தநாள் வரவே இல்லையா? இல்ல அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் இப்பதான் முதல்ல வருதா? அரசியல் கட்சி தொடங்கின பிறகு வரவே இல்லையா? இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவிக்க தெரிந்த நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏன் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை? கடந்த காலங்கள்ல திராவிட அரசியலுக்கு எதிராகத்தான் களமாடி கொண்டிருந்தாரு நடிகர் விஜய். ஆனா தொடர்ச்சியாக வந்து திமுக நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்குது. கட்சி தொடங்கிய பிறகும் சரி, கொடியை அறிமுகப்படுத்திய பிறகும் சரி, திமுக நெருக்கடி கொடுக்கிறது.
திமுக பேசுவதுதான் சரிதான் என்று சொல்லிட்டு ஊடகங்கள் அதை கட்டமைக்கின்றன. ஊடகத்தை எதிர்த்தோ திமுக பரப்புகின்ற பொய்யை எதிர்த்தோ நடிகர் விஜய் அவர்களால் அரசியல் பண்ண முடியல. அதனால ஊடகத்தினுடைய வாயை மூடணும்னா, திமுக நமக்கு ஆதரவா நிக்கணும்னா, அவங்க என்ன அரசியலை நமக்கு கற்பிக்கிறாங்களோ அந்த அரசியலை நம்ம களத்துல எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளுகின்ற போது ஒண்ணு, நடிகர் விஜய் அவர்களுக்கு எந்தவித தடையும் இருக்காது. திமுக கிட்ட இருந்தும் சரி, அதை தாண்டி தலித் அரசியல் செய்யும் கிட்ட இருந்தும் சரி, பல வாக்குகள் நமக்கு வரலாம். அவங்க நம்ம ஆதரித்தாங்கன்னா அவங்க தொண்டர்கள் நமக்கு ஆதரவான மனநிலைக்கு மாறுவாங்க. அதனால நமக்கு தடை நீங்கும் என்பதனால தான் நீட்டை பத்தி பேசுறதா இருந்தாலும் சரி, இப்ப பெரியாருக்கு அஞ்சலி செலுத்தினதாக இருந்தாலும் சரி, திமுகவை குளிர்விக்க வேண்டும் என்பத ஒரே காரணம் தான். பாருங்க, பெரியாருக்கு மாலை அணிவித்தாரு. நம்முடைய சபாநாயகர் அவர்கள் என்ன சொல்றாரு? ஏன்யா பாஜக காரங்க திடீர்னு அவர் மீது கல் எடுத்து எறியறீங்க, அவர் இப்பதான் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறாரியா, வெளியே வரட்டையா, அந்த ஆளு அரசியல் கட்சி தொடங்கினார் என்ற ஒரே காரணத்துக்காக பெரியாருக்கு மாலையிட்டார் என்பதற்காக இப்படி போட்டு தாக்குறீங்களே அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் வந்து விஜய்க்கு வழி விடுங்கய்யா, உடனே கல் எடுத்து எறியறீங்களே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டார். ஆனா உண்மையாகவே வந்து விஜய்க்கு எதிராக இத்தனை ஆண்டு காலமாக யார் அரசியல் செஞ்சது? எனக்கு தெரிந்து தமிழக அரசியல் களத்துல எதிர்கட்சியா இருந்த அத்தனை கட்சிகளும் வந்து விஜயுடைய மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கணும், தேவையில்லாத கண்டிஷன்லாம் போடக்கூடாது, புதுசா அரசியல் கட்சி தொடங்குறவங்களுக்கு நீங்க போடுற கண்டிஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய மலை போல இருக்கும், அதெல்லாம் எப்படி நிறைவேற்றணும் என்று கூட தெரியாது, அதனால தயங்குவாங்க. மற்ற அரசியல் கட்சிகள் பல மாநாடுகள் போட்டிருக்கின்றன, என்னென்ன கண்டிஷன்கள் எப்படியெல்லாம் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றலைன்னா அதுக்கான பதிலை காவல்துறைக்கு எப்படி தரணும், எல்லாவற்றையும் சமாளிக்கின்ற அறிவும் ஆற்றலும் அனுபவம் பெற்ற கட்சிகளுக்கிட்ட இருக்கிறது. ஆனா நடிகர் விஜய்க்கு இல்லவே இல்லையே. எதற்காக தேவையில்லாம இத்தனை கண்டிஷனு? ஏன் அந்த ஆள் கட்சி தொடங்குறது பிடிக்கலையா திமுகவுக்கு, ஏன் விஜயை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து திமுகக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க. சொன்ன மாதிரி நடிகர் விஜய்க்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் தான் அதிகமா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஆனா இன்னைக்கு பெரியார் சிலைக்கு மாலை இட்ட உடனே நம்ம உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாரு? பெரியாரை தவிர்த்து விட்டு இந்த மண்ணில் யாரும் அரசியல் செய்யவே முடியாது, நான் விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றேன் அப்படின்னு வந்து நம்ம உதயநிதி அவர்களே வந்து இத்தனை நாள் வாழ்த்து தெரிவிக்காதவர் பெரியாருக்கு மாலையிட்ட உடனே வாழ்த்து தெரிவிக்கிறாரு, வரவேற்கிறார். அதோட நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பெரியார் ஒரு சமூக நீதி போராளி என்பதை நடிகர் விஜய் அவர்கள் இப்போது தெரிந்து கொண்டிருக்கின்றார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆதரவாக நின்றிருக்கின்றார் பெரியார், அதை உணர்ந்திருக்கின்றார். நடிகர் விஜய் அவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அரசியலை முன்னெடுப்பார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பெரியார் கொள்கைதான் என்பதை நடிகர் விஜய் அவர்கள் உணர்ந்திருக்கின்றார். தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வரவேற்கிறேன் அப்படின்லாம் வந்து உடனே தொல் திருமாவளவன் அவர்கள் பெரியாருக்கு மாலையிட்ட உடனே அவருக்கு ஆதரவாக களத்துல இறங்கிட்டாங்க. இப்போ ஊடகமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணுல பெரியாரை தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் பண்ண முடியாது என்பதை நடிகர் விஜய் அவர்கள் புரிந்து கொண்டாரு. சோ பெரியார் அரசியல் என்பது சமூக நீதிக்கானது, தீண்டாமைக்கு எதிரானது, சம நீதிக்கு ஆதரவானது அப்படின்றத நம்ம நடிகர் விஜய் அவர்கள் புரிந்து கொண்டாரு. இனி சமூக நீதி போராளியாக நடிகர் விஜய் அவர்கள் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் முத்திரை கொத்தும்.
அதன் காரணமாக அவங்க திருப்தி அடைவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கோம், நடிகர் விஜய் மட்டும் புதுசா வந்து என்ன பண்ணிட போறார், நடிகர் விஜய் அவர்கள் நம்ம பாதையில வர்றதுனால நம்மை தாண்டி போக போறது கிடையாது. ஏன்னா நம்ம பாதை தான் விஜய் பாதை என்றால் நம்ம விட்டு யார் போக போறாங்க, நம்ம கிட்டே இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்தி அடைவாங்க. அதனால தான் புதிய கட்சி தொடங்கியிருந்தாலும் மாநாடு நடத்த போறார் என்று தெரிந்தாலும் பெரியாருக்கு மாலையிட்ட பிறகு திமுக எதிர்ப்பு ஒட்டுமொத்தமாக குறைந்து போயிருக்கு. ஏற்கனவே வந்து திமுக கொள்கையை ஆதரித்து பேசவே இல்லை. தேசியத்தை பற்றி பேசுறாரு, தமிழ் தேசிய தலைவர்களை பற்றி பேசுறாரு, ஆனா திராவிட தலைவர்களை பற்றி பேசவில்லையே என்று தெரிந்த பிறகு அவருடைய வீட்டை இடிப்பதற்கு முயற்சி பண்ணதாகவும், அதனால்தான் நடிகர் விஜய் அவர்கள் நீட்டு பற்றியும் ஒன்றிய அரசு என்பதை பற்றியும் அதே மாதிரி கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பேசினாரு அப்படின்னு ஆரம்ப காலத்துல பேசப்பட்டது. இப்பவும் மாநாடு போட்டுக்கப்பா அப்படின்னு காவல்துறை அனுமதி அளித்தாச்சு. ஆனா மாநாட்டுக்கு தொண்டர்கள் வரணும். வருவதற்கு என்ன தேவை? வாகனங்கள் தேவை. அந்த வாகனங்கள் திமுக தடுத்து நிறுத்திச்சுன்னா நடிகர் விஜயனுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் எப்படி மாநாட்டுக்கு வந்து சேருவாங்க? நடிகர் விஜய்க்கு யாரும் வாகனம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் களத்துல இறக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்படி இல்லை, வாகனமே கிடைச்சாச்சு, ஏறிட்டு வராங்க, ஏப்பா இவ்வளவு பேர் எதுக்காக ஒரு வாகனத்துல அப்படின்னு தடுத்து பாதியிலே நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்றது? அந்த பக்கம் போக முடியாம இந்த பக்கம் போக முடியாம ரசிகர்கள் தவித்தார்கள்னா எவ்வளவு சிக்கலாக இருக்கும். அதனால பார்த்தாரு, இந்த மாநாடு நடந்து முடிகின்ற வரைக்கும் பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க என்று கோஷமிடுவோம். அவ்வளவுதான் அரசியல், அவ்வளவுதான். திமுகவை திருப்திப்படுத்துவதற்கு என்னவெல்லாம் இந்த மண்ணில் செஞ்சோம்னா அவங்க அமைதியா இருப்பாங்களோ, அதற்காக நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூழ்ச்சி அரசியலை கையில் எடுத்துட்டாரு. திமுகவை ஆதரிப்பது போன்ற, திமுக கொள்கைக்கு நெருக்கமாக இருப்பது போன்று, அவங்க வழியில பயணிப்பது போன்று காட்டிக்கிட்டு திமுகவுக்கு எதிராகவே குழிப்பறிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ பெரியாரை போற்றுவதன் காரணமாக அடித்தட்டு மக்கள் விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதோட திமுக இடமில்லை, அதே பெரியார் கொள்கை தான், அதே அண்ணா கொள்கை தான் நடிகர் விஜய் என்று சொன்ன பிறகு திமுக இடமில்லை என்று சொல்லிட்டு தவிக்கின்ற திமுக ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் இப்போ விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் திமுக தெரியாம இருக்குமா? ஆனா மோப்பம் முடிச்சிடுச்சு. இவன் நம்மிடமிருந்து எதையோ எதிர்பார்க்கின்றான். அதனால தான் இத்தனை ஆண்டு காலமாக திராவிட தலைவர்களை ஒதுக்கி வச்சவன் இன்னைக்கு திடீர்னு வந்து மாலை மரியாதை செலுத்துறான்னா ஏதோ சூழ்ச்சி இருக்குது என்று சொல்லிட்டு திமுகவும் எச்சரிக்கை ஆகியிருக்கிறது. முழுக்க முழுக்க திமுகவை சமாதானப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறாருன்றத எதை வச்சு சொல்றோம் தெரியுமா? பெரியார் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர் பக்கம் நின்றாரு, சமூக நீதிக்கு ஆதரவா நின்றாரு, அதனால அவருக்கு மாலை மரியாதை செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, பெரியாருக்கு முன்பாகவே இதையெல்லாம் செஞ்சவங்க ஐயா ரெட்டமலை சீனிவாசன் இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க தமிழ் மொழியை தூக்கி பிடிச்சது பெரியாரு அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது தப்பு. ஆனா உண்மையாகவே தமிழ் மொழியை தூக்கி பிடிச்ச மறைமலை அடிகளார், அப்புறம் திருவிக்கா, இவங்களுக்கும் பிறந்த நாள் இன்னைக்கு. அதே மாதிரி ரெட்டமலை சீனிவாசனுக்கும் பிறந்த நாள் தான். ஆனா நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் இல்ல அவங்க கட்சி சார்பாக ஏதாவது வாழ்த்து தெரிவித்திருக்காங்களா? அவங்களுக்கு புகழ் வணக்கம் ஏதாவது செலுத்திருக்காங்களா?
ஏதாவது செஞ்சிருக்காங்களா? கிடையாது. திமுகவும் ரெட்டமலை சீனிவாசன் அவருக்கு மாலை அணிவித்தாலும் அவங்கெல்லாம் பெருசா கொண்டாட மாட்டாங்க. பெரியார் அளவுக்கு அவங்கெல்லாம் பெருசா வச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனா நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து தமிழ் தேசிய தலைவராக அறியப்பட்டவர்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சாரு. எப்போ அண்ணாருக்கு வாழ்த்து தெரிவித்து, பெரியாருக்கு வாழ்த்து தெரிவித்து, இரண்டாவது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காம தவிர்த்து ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்து எப்படி திமுக ஒரு தொண்டன் செயல்படுவானோ அப்படியே நம்ம நடிகர் விஜய் அவர்களும் செயல்பட்டதன் காரணமாக இப்போ திமுக மனம் குளிர்ந்திருக்கிறது. மாநாட்டுக்கு தடை இருக்காது, வேலைகளை வேகமா செய்யலாம். அதையெல்லாம் தாண்டி மாநாடை தயார்படுத்துவதற்கான எல்லா கருவிகளும் டக்கு டக்குன்னு கிடைக்கும், எந்த தடங்களும் இருக்காது, எந்த வித தடையும் அரசாங்கம் போடாது அப்படின்னு கணக்கிட்டு தான் இப்போ நடிகர் விஜய் அவர்கள் எதிரி எந்த ஆயுதத்தை எடுத்திருக்காரோ அந்த ஆயுதத்தை இப்ப கையில் எடுத்திருக்கிறாரு. அரசியல் தெரிந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் அவருடைய லட்சியம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தமிழ் தேசியமாக இருந்தாலும், தமிழ் மக்களுக்காக இருந்தாலும், ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இருந்தாலும், மொழிப்போர் தியாகிகளுக்கு ஆதரவாக இருந்தாலும், ஆனா இன்னைக்கு பெரியாருக்கு ஆதரவாக திமுக ஆதரவாக களத்துல இறங்கியிருப்பது, அப்ப அந்த மாநாட்டெல்லாம் நடத்தி முடிச்சிடுறோம்பா, என்னுடைய பலத்தை காட்டிடுறோம்பா, அதற்கு பிறகு பெருசான கூட்டம் போட வேண்டியது கிடையாதுப்பா. ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் என்னை கூப்பிட்டு மேடை போட்டு பேச சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பெருசாக அனுமதி தேவையில்லை, பெரிய தயாரிப்பு தேவையில்லை. அப்போதெல்லாம் வந்து வேலையெல்லாம் சுமூகமாக முடிக்கும். ஆனால் பெரிய வேலைகள் முடிப்பதற்கு தடையாக இருக்கின்ற திமுகவை குளிர் வைத்திருக்கின்றார். இது ஒரு சூழ்ச்சி அரசியல் தான். இந்த அரசியல் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு நிலையான அடையாளத்தை தருமா, இல்லை வெற்றியை தருமா? இவர் போகின்ற பாதை சரிதானா? இந்த பாதையிலே போனவர் திடீர்னு பெரியாரை விட்டு, அண்ணாவை விட்டு, திராவிட கொள்கையை விட்டு தமிழ் தேசியத்துக்கு வந்தாருன்னா தொண்டர்களும் மக்களும் குழம்பி விட மாட்டாங்களா? ஸோ அவருடைய பாதை என்னதான்? கொள்கையே அறிவிக்கல, திடீர்னு பாதை என்னன்னு கேட்டா நான் என்ன பண்றதுன்னு கேட்குறீங்களா? எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. வணக்கம்.